இன்றைய தினம் நம்ம தரிசனம் பண்ண போற மகான் பிரம்மஸ்ரீ சாமையா இவரோட பேரு. இவர் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பிறந்தார். இந்த மகானது சமாதி எங்க இருக்கு அப்படின்னா பன்னீர் மடை அப்படின்னு சொல்லுவாங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் அங்கதான் இவரோட சமாதி இருக்கு. இந்த மகான் ஆரம்ப காலத்துல ஒரு சிறுவனாக வாழ்கிற போது நம்ம பார்க்கிறோம், பல மகான்களுக்கு படிப்புல நாட்டம் போகாது. இதுக்கு முந்தி பார்த்தோம் இல்லையா, செண்பக சாது சித்தர். கிட்டத்தட்ட அதே போல இவருடைய வாழ்க்கை. இவருக்கு படிப்புல நாட்டம் போகல. ஒரு பன்னிரெண்டு வயசு வரைக்கும் அப்படி இப்படின்னு ஏனோ தானோன்னு சுத்துற, இதுலையுமே ஒரு ஆர்வம் இல்லை. குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, என்னடா படிப்பும் வரல, சரி ஒரு கல்யாணத்தை பண்ணி வைப்போம், கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்க. அந்த கல்யாணத்தை பண்ணி வச்ச பிறகும் அந்த இல்லறத்துல சில காலம் மட்டுமே நாட்டம், கொஞ்ச நாள் மட்டும்தான் இல்லறத்துல நாட்டம், இல்லறம் பிடிக்கல. இந்த சாமியார் என்ன பண்றார், பல இடங்களுக்கு சுற்றுகிறார். அவருக்கு தெரியுது, அவருடைய பிறப்பின் நோக்கம் அவருக்கு புரிகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது ஒரு யோகி ஒரு ஒரு மகானை சந்திக்கிறார். இந்த மகான் அவருக்கு சொல்ற, நீ சாதாரண மாணவன் அல்ல, உனது வாழ்க்கையானது பிரகாசமாக விளங்கும், நீ பலருக்கும் அருள் செய்ய பிறந்தவன், நீ இறுதியில் சமாதி நிலையை அடைவாய் அப்படிங்கிற. இப்ப நம்ம யாருன்னு நமக்கே தெரியாது, உண்மைதானே அது? நம்ம யாரு, என்ன படிச்சிருக்கோம், நம்ம படிச்சதுக்கு சம்பந்தமான வேலை செய்கிறோமா, அதெல்லாம் பெரிய கேள்விகள். ஒருத்தர் எம்எஸ்சி மேக்ஸ் படிச்சிருப்பார். மேக்ஸ் படித்தா கணக்கு சம்பந்தமான வேலையில் இருக்கணும். ஆனால் அந்த தொழில், அந்த படிப்புக்கு சம்பந்தமில்லாத ஒரு வேலை தான் அவருக்கு கை கொடுக்கும். அப்போனா நாம் நினச்சி படிக்கிற ஒன்று நம்மளை காப்பாற்றலை, ஏதோ ஒன்று நம்ம காப்பாத்துறது. வாழ்க்கையில் நம்ம எப்படியாவும் சொல்ல முடியாது, கடவுள் தீர்மானிக்கணும், மகான்கள் தீர்மானிக்கணும். இங்க சாமையா கிட்ட என்ன சொல்றார் ஒரு மகான், நீ மகானாக வருவாய், நீ சமாதி நிலையை அடைவாய் அப்படிங்கிறார். இவருக்கு உடனே ஒரு மகானாக ஆகணும், உலக பற்றுகளை முழுக்க விடணும் அப்படிங்கிற எண்ணத்துல அலைந்து கொண்டிருக்கிற போது அப்பத்தான் சிவானந்த பரமஹம்சர், பெரிய மகான், அவர் இமயமலை யாத்திரை முடிச்சுட்டு பல ஆண்டுகள் இமயமலைக்கு பயணம் பண்ணிட்டு அந்த யாத்திரை முடித்து கொண்டு திரும்ப வருகிறார். அப்படி திரும்புகிற போது இவரை சந்திக்கிறார். யாரு? சாமையா அவரை சந்திக்கிறார். தனது விருப்பத்தை சொன்ன உடனே அந்த சிவானந்த பரமஹம்சர் தான் அவருக்கு தீட்சை கொடுத்து ஒரு சந்நியாச ஆசிரம நிலைக்கு அவரை அழைத்து செல்கிறார். ஒரு சாதாரணமான மனிதனாக இருந்தவரை சிவானந்த பரமஹம்சர் தீட்சை கொடுத்து சன்னியாசி ஆக்குகிறார். ஆக சாமையா சன்னியாசி ஆவதற்கு யார் காரணம்? சிவானந்த பரமஹம்சர். ஒரு தீட்சை கிடைச்சாச்சு, ஒரு சந்நியாச ஆசிரமம் நமக்கு கிடைச்சாச்சு அப்படின்னா நமது வாழ்க்கை அதன்படி அமைய வேண்டும். திரும்ப பழைய வாழ்க்கையை நம்ம எதிர்பார்க்க முடியாது. படாடோபங்கள், வசதிகள், வாய்ப்புகள், நினைச்ச போது சாப்பிட்றது, நினைச்ச நேரத்துல தூங்குறதெல்லாம் அதெல்லாம் இல்லறம். அது ஒரு துறவரத்தில் அதெல்லாம் கிடையாது. இவற்றையெல்லாம் மாற்றின பிறகு நமது தேகம் பொலிவு பெறுவதோடு நமது வாழ்க்கையும் மாறிவிடும். அப்படிதான் சாமையாவுக்கு ஆச்சு. அப்ப அவங்க என்ன சொன்னாலும் நடக்கும். அந்த நிலைமைக்கு போயாச்சுன்னா அவர்கள் என்ன சொன்னாலும் நடக்கும். கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல தான் இருந்தார். யார்? சாமையா. ஒரு பிரதான சாலையில போயிட்டு இருக்கார். அப்ப மேஜர் ஜெனரல், அந்நியர்கள் ஆண்ட காலம் அது. அப்ப மேஜர் ஜெனரல் எர்வின் அப்படின்னு ஒரு பெரிய ஆங்கிலேய துரை, அவர் வண்டியில வந்துட்டு இருக்கார். அவர் வண்டியில வர்றார், ஒரு ஜீப்ல வந்துட்டு இருக்கார் ரோட்ல. இப்பவே நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஒரு ஒரு பெரிய தலைவர்களோ ஒரு முக்கியமான விவிஐபிகளோ ரோட்ல வராங்கன்னா டிராஃபிக்லாம் கொஞ்சம் நிறுத்தி வைப்பாங்க. நம்ம போக முடியாது, குறுக்க யாருமே கிராஸ் பண்ண முடியாது, எல்லா பக்கத்துலையும் காவல்காரர்கள் போலீஸார் நிற்பாங்க. அதுபோல அந்த எர்வின் துரை வருகிற போது சாலையின் இருமருங்கும் பலரும் காத்திருக்கிறார்கள். சாமையாவும் ஒரு பக்கம் நிற்கிறார். துறவிக்கு இதெல்லாம் தகுமா? மக்களுக்கு போடப்படுகிற கட்டுப்பாடுகள் துறவிகளால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? துறவு நிலைக்கு அவை எதிரி ஆயிற்று இல்லையா? கட்டுப்பாடெல்லாம் மனிதர்களுக்கு போடக்கூடிய கட்டுப்பாடுகள் துறவிகளுக்கு கிடையாது. என்ன பண்றாரா சாமையா? துரை வர்றார், வண்டியில வந்துட்டு இருக்கார். வண்டியில வரும்போது இவர் மாட்டுக்கு ஏதோ பகவான் நினைச்சிட்டு ரோட கிராஸ் பண்றார்.
ரோடை கிராஸ் பண்றார். டக்குன்னு அந்த எர்வின் துரை வண்டி வந்து இவர் கிராஸ் பண்றப்ப அந்த வண்டி அப்படியே நிற்கிறது. பிரேக் போட்டார், எல்லாம் அவர் மேல மோதி இருக்கும். துரைக்கு எப்படி இருக்கும்? இந்த எர்வின் துரைக்கு வெள்ளக்காரர்கள் அல்லவா, அவர்கள்லாம் நம்மளெல்லாம் ஆள வேண்டும் என்று துடித்தவர்கள். நம்மளை பார்த்தா கிள்ளுக்கீரை போல பார்ப்பாங்க. கோபத்தோடு சன்னியாசியை பார்க்கிறார். யாரு? சாமையாவை பார்க்கிறார். அவருக்கு தெரியுமா இவன் சன்னியாசி, இவர் சாதாரணமான பிரஜை அல்ல, மற்றவர்களுக்கு உத்தரவிடுவது போல் இவரிடம் நாம் உத்தரவிட முடியாதுன்னு அவருக்கு தெரியல. ஆனாலும் அந்த நேரத்துல தனது அதிகாரத்தை நிலைநாட்ட முயன்றார். என்ன நடந்தது பிறகு? நாளைய குருவே சரணத்தில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.